வர்த்தமானியிலே இது தொல்பொருள் திணைக்களத்துக்குரிய இடம் என்று இந்த நிமிடம் வரை எங்குமே வெளியிடப்படவில்லை. சட்ட ரீதியிலே தொல்பொருள் திணைக்களத்துக்குரிய இடம் அல்ல. அந்த பின்னணியிலே தொல்பொருள் திணைக்களத்தினர் எங்களை பூசை செய்ய முடியாது என்று சொல்கிறார்கள் என்றால், அங்கிருந்திருக்கக்கூடிய நெடுங்கேணி OSC அவர்களுக்கு நான் சொன்னேன், நீங்கள் தொல்பொருள் திணைக்களத்தினரை இங்கே அழையுங்கள், நாங்கள் அவர்களோடு பேசுகிறோம் என்றபோது அவர்கள் தொல்பொருள் திணைக்களத்தினரை அழைக்கவில்லை. இவர்கள் அழைக்கவில்லையோ அழைத்து அவர்கள் வரவில்லையோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் அந்த இடத்துக்கு கடைசி இறுதி சம்பவம் நடக்கும் வரையும் அவர்கள் அந்த இடத்துக்கு வரவே இல்லை. அடுத்து சொன்னோம், அவர்கள் உங்களுக்கு இந்த அறிவுறுத்தலை சொல்லி இருக்கிறார்கள் என்றால் அதற்குரிய நீதிமன்ற கட்டளை இருக்கிறதா என்றால் அவர்கள் ஒரு கடிதம் தங்களிடம் இருக்கிறது என்று சிங்களத்திலே இருக்கக்கூடிய கடிதம், அந்த கடிதத்தில் என்ன இருக்கிறது என்றது எங்களை யாருக்கும் தெரியாது. தொல்பொருள் திணைக்களம் தங்களுக்கு ஒரு கடிதம் தந்தது, அதிலே இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அது உண்மையா பொய்யா, கடிதத்தில் என்ன இருக்கிறது என்பதை பற்றி இதுவரை எந்த தகவலும் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் சொன்னோம், தொல்பொருள் திணைக்களம் அப்படி ஒரு உத்தரவை இந்த இடத்தில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் நீதிமன்றத்துக்கு விண்ணப்பித்து நீதிமன்ற கட்டளையை பெற வேண்டும். அதுதான் சட்டம். அப்ப நீதிமன்ற கட்டளை இருக்கிறதா என்றால் இல்லை. நேற்றைய தினம்தான் பகல் வவுனியா மாவட்ட நீதிபதி அம்மையார் அவர்களுடைய அந்த நீதி தீர்ப்பிலே வந்து ஆலய பூசகர் மதியுகராசா ஐயா அவர்களும் ஆலய நிர்வாக சபை உறுப்பினர் ஊடகவியலாளர் கலைச்செல்வன் அவர்களும் பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் சொல்லியிருந்தார்கள், இந்த பூசை வழிபாடுகளை இவர்கள் ஆயத்தம் செய்ய சென்றதில் எந்தவித பிழையும் இல்லை என்று அங்கே நீதிபதியே சொல்லியிருக்கக்கூடிய சூழலிலே இவர்கள் நீதிமன்ற கட்டளை எதுவும் இல்லாமல் வெறுமனே தொல்பொருள் திணைக்களத்தை சாட்டிக் கொண்டிருந்தார்கள். ஆகவே அந்த இடத்திலே நாங்கள் சொன்னோம், நீதிமன்ற கட்டளை இருந்தால் கொண்டு வாருங்கள், 6 மணிக்கு பிறகு பூசை செய்ய முடியாது. சிவன் ராத்திரி என்பதை இரவிலே செய்வதுதான் சிவராத்திரி. பெயரிலேயே இருக்கிறது ராத்திரி என்று. இதை உலகத்திலே வாழுகின்ற அனைத்து தமிழ் உறவுகளும் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு எழுச்சியை ஏற்படுத்த வேண்டும் எங்கள் அனைவருக்குள்ளும். அப்ப அந்த சிவன் ராத்திரி செய்ய முடியாது, நீதிமன்ற கட்டளை கூட இல்லை. ஸ்ரீலங்காவினுடைய நீதியிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தும் நாங்கள் நீதியை மதிக்கிறோம். ஆனால் நீதிமன்ற கட்டளை கூட இல்லாமல் எங்களை வெளியேறுங்கள் என்று இவர்கள் அடாவடியாக தங்களுடைய உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டிருந்தார்கள். நாங்கள் பூசைக்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருந்தோம். ஆலய பூசகர் மதியுகராசா ஐயா அவர்களும் குருக்கள் அவர்களும் அந்த ஆயத்தங்களை அங்கே செய்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே இவர்கள் வந்து சொன்னபோது நாங்கள் இந்த கருத்தை சொல்லியிருந்தோம், இல்லை இல்லை நீங்கள் வெளியேறத்தான் வேண்டும். அவர்களுக்கு வேறு என்ன காரணம் சொல்வது என்று தெரியவில்லை. நேற்றைய தினம் மாலையிலே நடந்த கலந்துரையாடலிலே அவர்கள் வனஜீவராசிகள் திணைக்களம் அல்லது வன இலாகாவை பற்றி எதுவுமே கதைக்கவே இல்லை. ஆனால் இன்று காலையிலே இப்பொழுது நீதிமன்றத்திலே கைது செய்யப்பட்ட வெடுக்குநாரி ஆதிலிங்கேஸ்வர பெருமான் ஆலய பூசகர் மதியுராசா மற்றும் ஆலய நிர்வாக பரிபாலன சபையினுடைய செயலாளர் Tamilselvan உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட இருக்கிறார்கள். இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இடத்திலே தான், இந்த நேரத்திலே தான் இந்த ஊடக சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நேரத்திலே அவர்கள் இப்பொழுது பலவிதமான ஆதாரங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். கைது செய்து சிறையிலே அடைத்த பிற்பாடு கைது செய்ததற்கான காரணத்தையும் கைது செய்ததற்கான பதிவுகளையும் தேடுகின்ற ஒரு போலீஸ் ஸ்ரீலங்காவிலே மட்டும்தான் நான் நினைக்கிறேன் உலகத்திலேயே செயற்படுவதாக இருக்கும். ஆக இப்படியான ஒரு மோசமான நிலையிலே தான் இன்று ஈழத்தமிழர்கள் வடக்கு கிழக்கிலே ஒரு மூடிய சிறைக்குள்ளே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த இடத்திலே அவர்கள் வந்து பூசைக்கான ஆயத்தங்களை செய்யும் பொழுது எங்களை எல்லாம் விரட்ட முற்பட்ட பொழுது நாங்கள் சிவனுடைய நாமம் ஓம் நம சிவாய சிவாய நம அரோகரா கோஷங்களை எல்லாம் நாங்கள் அங்கே எழுப்பி ஒரு தெய்வீகமயமாக அந்த இடம் அந்த நேரத்திலே ஒரு சிவனுக்குரிய முழுமையான ஒரு உணர்வோடு அந்த விடயங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் சில முயற்சிகளை முன்னெடுத்தார்கள், சரிவரவில்லை. ஆகவே பார்வையாளர்களாக பார்த்து கொண்டு நின்றார்கள். அந்த இடத்திலே எங்களோட தொடர்ந்து வழிபாடுகள் நடைபெறும் பொழுது இடையிலே அவர்கள் ஒரு இடத்திலே சொல்லியிருந்தார்கள், சரி இந்த முதலாவது பூசையை மட்டும் நீங்கள் செய்துவிட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். அப்ப முதலாவது பூசையை குருக்களையாவிடம் கேட்ட பொழுது குறைந்தது அந்த பூசை 3 மணி நேரமாவது நடைபெறும் என்று அதை நாங்கள் சொல்லியிருந்தோம். 3 மணி நேரமாவது இந்த முதல் பூசை, முதலாஞ்சாம பூசை நடைபெறும் என்று, முதல் பூசை என்றபடியால் அதற்கு பிறகுதான் அவர்கள் பார்த்திருந்து விட்டு நாங்கள் பூச வழிபாடுகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக இந்த சிவநாம வழிபாடு பூசை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதுக்கு பிறகு அவர்கள் எங்கள் ஊடகங்களிலே நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள் எல்லா விடயங்களையும். அந்த அடிப்படையிலே திடீரென்று அனைவரும் ஒரேடியாக வந்து, அதாவது பூசை வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது, குருக்களையா அவர்கள் யாகத்தை ஆரம்பிக்க போகிறார், எல்லோரும் சிவநாமம் சொல்லி இறை சிவனோடு இணைந்திருக்கக்கூடிய நிலையிலே திடீரென்று எல்லோரும் சப்பாத்து கால்களோடும் எல்லாரோடும் வந்து ஒவ்வொருவராக பிடித்து பிடித்து தூக்கி இழுத்து கொண்டு போனார்கள். அந்த காட்சிகளை பார்த்திருப்பீர்கள். மிகவும் ஒரு கேவலமாக ஒரு புனிதமான இடத்திலே சப்பாத்து கால்களோட வந்து அங்கிருந்த கும்பங்களை தட்டி விட்டு எல்லாம் அதை பற்றி கூட எந்த கவலையுமே கிடையாது. அங்க சப்பாத்தோடு வரக்கூடாது என்பது அவைக்கு மிக நன்றாகவே தெரியும். அப்படி இருந்து வந்து அங்கிருக்கக்கூடிய எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் அவர்களை, அதே போல எங்களுடைய ஆலய பூசகர் அவர்களை மற்றும் அங்கே இருந்திருக்கக்கூடிய ஏனைய அடியவர்களை, அன்பர்களை எல்லாம், ஆலயத்தினுடைய செயலாளர் தமிழ்ச்செல்வன் அவர்களை, அப்படி பல அங்கே இருந்திருக்கக்கூடியவர்களை அவர்கள் தூக்கி அடாத்தா தூக்கி சென்று கைது சென்று கொண்டிருந்தார்கள். ஆகவே இந்த பூசை வழிபாடு நடக்கும் பொழுது எங்களோடு எந்தவித பேச்சுவார்த்தையிலும் ஈடுபடவில்லை. பூசை நடந்து கொண்டிருக்கும் போது இந்த பூசையை குழப்பும் முகமாக திடீரென்று அடாத்தாக செய்யப்பட்ட ஒரு செயற்பாடாகத்தான் நாங்கள் அதை பார்க்கிறோம். அந்த இடத்திலே எங்களுடைய மக்கள் எல்லோரும் நாங்கள் ஒரு அன்னளவாக ஒரு 50 பேர் அந்த இடத்துல கூடியிருந்து அந்த வழிபாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் அவர்கள் அடாத்தாக தூக்கிச் சென்றதும் அந்த கைது செய்து கொண்டு போகும் பொழுது ஒரு சிலரை நிர்வாணமாக்கி அரை நிர்வாண நிலையில் அல்லது உள்ளுடுப்புகளுடன் மட்டும் அடித்து இழுத்து சென்ற விடயங்கள் எல்லாம் மிகவும் ஒரு வேதனையான, ஸ்ரீலங்கா போலீஸ் எப்படி ஒரு அராஜகமாக நடக்கிறது, எப்படி ஸ்ரீலங்கா போலீஸ் ஒரு மனித உரிமை மீறல் செயற்பாட்டை செய்கிறது, இதற்கு பின்னணி யார், இந்த ஸ்ரீலங்கா போலீஸை இந்த ஸ்ரீலங்கா அரச இயந்திரத்தை பின்னிக்கிருந்து இயக்குபவர்கள் யார் என்றெல்லாம் மிக பெரும் கேள்விகள் எங்களுக்கு இருக்கின்றன. ஆகவே இப்படி ஒரு அராஜகம் நேற்று வெடுக்குநாரி ஆதிலிங்கேஸ்வர பெருமான் ஆலய வளாகத்திலே நடைபெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்துதான் அங்கே பாராளுமன்ற உறுப்பினர்களை முதலில் தூக்கிச் சென்றார்கள். பின்னர் அவர் பாராளுமன்ற உறுப்பினர் என்று தெரியாமல் தாங்கள் தூக்கிவிட்டோம் என்று சொல்லி அவர் பாராளுமன்ற உறுப்பினர் என்று தெரிய வந்ததும் அவரை விட்டுவிட்டார்கள். அடியேன் அங்கே இருந்து தொடர்ந்து சிவநாமத்தையே சொல்லிக் கொண்டிருந்தேன். என்ன நடந்தாலும் இந்த இடத்தை விட்டு செல்வதில்லை என்ற ஒரு உறுதியோடு நான் அங்கே அமர்ந்திருந்தேன். அமர்ந்திருக்கும் பொழுது நிலைமை பார்த்தால் அவர்கள் அங்கே இருந்தக்கூடிய அனைவரையும் தூக்கிச் செல்லும் பொழுது அங்கே இருந்தக்கூடிய பொதுமக்கள், ஊடகங்கள் அனைத்துமே என்னை விட்டு விலகி தனியே சென்ற நிலை ஏற்பட்டது. நான் தனியே மட்டும் இருந்து கொண்டு ஓம் நம சிவாய நாமம் சொல்லிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது நான் கண் விழித்து பார்த்த பொழுது சூழலை பார்த்தால் எல்லோரும் சென்றிருக்கக்கூடிய நிலையிலே எங்களுடைய மக்களை காக்க வேண்டும், அங்கே கைது செய்யப்பட்ட விடயத்துக்கான எதிரான நடவடிக்கை ஈடுபட வேண்டும் என்ற ஒரு நிலையிலே நான் என்னுடைய சங்கல்பத்தை, எண்ணத்தை நிறைவு செய்து கொண்டு அந்த இடத்தை விட்டு எழுந்து வந்து பிறகு மக்களோடு இணைந்து நாங்கள் அனைவருமே அங்கிருந்து வெளியேறினோம். வெளியேறிய பிற்பாடு வவுனியா நெடுங்கேணி போலீஸ் நிலையத்துக்கு வந்து அங்கே எங்களுடைய செயற்பாட்டை அங்கே முன்னெடுத்த பொழுது போலீசார் நாளைய தினம் நீதிமன்றத்தில் தான் அவர்கள் ஆஜர்படுத்தப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. அந்த நேரம் இந்த கைது செய்யப்பட்ட அவர்களுடைய உறவினர்கள், குடும்பத்தினர்கள் தாங்கள் வந்து பார்வையிட வந்த பொழுது அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள் மற்றும் ஏனைய மனித உரிமை சார்ந்த செயற்பாட்டாளர்களுக்கெல்லாம் நாங்கள் எங்களுடைய தகவல்களை தெரியப்படுத்தி இருந்தோம். இப்படி குடும்ப அங்கத்தவர்கள் கூட அவர்களை பார்வையிடுவதற்கு இங்கே தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்பது நேற்று நிறைவு வரை எந்த முயற்சிகள் எடுத்தும் அங்கத்தினர்களை அவர்கள் பார்வையிடவில்லை. அதே நேரம் நிறைவிலே ஒரு வயதான ஐயா உணவு கொண்டு வந்தபோது அவரை மட்டும் அவர்கள் அனுமதித்திருந்தார்கள். அது தவிர கஜேந்திரன் எம்பி அவர்களையும் அடியேனையும் அவர்கள் அனுமதித்திருந்தார்கள் பார்வையிடுவதற்கு. ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் யாரையுமே அவர்கள் போலீசார் அனுமதிக்கவில்லை. அதுவும் ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு மனித உரிமை மீறலாக நாங்கள் பார்க்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று இப்பொழுது வழக்கு நடைபெற இருக்கிறது. ஆகவே இந்த விடயத்தை, அந்த நடந்த சம்பவத்தை அந்த இடத்திலே இருந்த ஒரு அடியவன் என்ற வகையிலே, நான் ஒரு ஆன்மீக துறவி என்ற வகையிலே இந்த விடயத்தை அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த ஊடக சந்திப்பை ஏற்படுத்தி இருக்கிறோம். ஆகவே அந்த துறவி குருந்தூர் மலையிலே விகாரையை அமைத்து சட்டத்தை மீறிய ஒரு விகாரையை கட்டுமானத்தை கட்டியிருக்கக்கூடிய துறவி சிங்களவர்களை இனத்துவேஷத்தை, மதத்துவேஷத்தை ஏற்படுத்தி அவர்களை எல்லாம் இங்கே அழைத்து வந்து வெடுக்குநாரி ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்திலும் ஒரு புத்தரை அமர்த்தி அங்கேயும் ஒரு புத்த விகாரையை கட்டுவதற்கான ஏற்பாடுகளைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முற்றுமுழுதாக ஸ்ரீலங்கா அரசும் ஸ்ரீலங்கா அரசினுடைய இயந்திரங்களாகிய போலீசார், தொல்பொருள் திணைக்களம், வன இலாகா அனைத்துமே முழுமையான ஆதரவோடு இந்த செயற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதனை முதலிலே எங்களுடைய ஈழத்தமிழ் உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த விடயத்திலே எங்களுக்கு ஸ்ரீலங்கா அரசின் மீதோ உள்ளகத்தின் மீதோ எந்த நம்பிக்கையும் இல்லை. நீதிமன்ற உத்தரவுகளே மீறப்பட்டுத்தான் அனைத்து நடைபெறுகின்றன. ஆகவே சர்வதேச சமூகம் இந்த விடயத்திலே தலையிட்டு ஸ்ரீலங்கா அரசுக்கு அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய சார்பிலே சர்வதேச சமூகத்துக்கு ஒரு வேண்டுகோளாக நாங்கள் முன்வைக்கின்றோம். அதே நேரம் எங்களுடைய ஈழத்தமிழ் உறவுகளுக்கு தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் தமிழகத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஈழத்தமிழர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த நேற்று நடைபெற்ற சிவராத்திரி அசம்பாவிதத்துக்கு, இந்த அராஜகத்துக்கு எதிராக அனைவரும் ஒன்று திரள வேண்டும். வெகு விரைவிலே வடக்கு கிழக்கு தழுவிய அளவிலே அனைவரும் ஒன்றிணைந்து ஈழத்தமிழர்களாக மதபேதம், கட்சி பேதம், பிரதேச பேதம், சமூக ஏற்றத்தாழ்வு பேதம் அனைத்தையும் கடந்து நான் ஒரு தமிழன், என்னுடைய வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது, ஆகவே என்னுடைய நிலத்தை நான் காக்க வேண்டும், என்னுடைய வழிபாட்டு உரிமையை, என்னுடைய கலாச்சார பண்பாட்டை நான் காக்க வேண்டும் என்ற உணர்வோடு ஈழத்தமிழர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு பாரிய போராட்டத்தை வெகு விரைவிலே நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதும் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய ஒரு வேண்டுகோளாகவும் அறைகூவலாகவும் இந்த சந்தர்ப்பத்திலே உங்கள் அனைவருக்கும் விடுத்து, இன்றைய இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இப்பொழுதும் இங்கே வவுனியா நீதிமன்ற வளாகத்திலே தான் நின்று கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய உறவுகள் அனைவரும் விடுதலை செய்யப்படும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். எங்களுடைய இன விடுதலையை, எங்களுடைய தேச விடுதலையை எந்த சக்திகளாலும் ஒருபோதும் அழிக்க முடியாது. தியாகங்கள் ஒருபோதும் வீண் போவதில்லை. அதை நோக்கி எங்களுடைய பயணம் தொடரும் என்பதை எங்களுடைய உறவுகளுக்கு தெரிவித்து விடைபெறுகின்றேன்.